Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு முளைக்கீரையிட தண்டும் கத்தரிக்காயும் வச்சு ஒரு பால் கறி செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்வேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ முளைக்கீரையில் உள்ள தண்டை வந்து நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். முருக்கங்காய் மாதிரி கட் பண்ணி எடுக்க வேணும். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இதில் உள்ள நாரை வந்து நாங்கள் இழுத்தெடுப்போம். இது நல்ல பிஞ்சு கீரை தண்டு தான். ஆனால் சில கீரை வந்து தடி வந்து நல்ல மொத்தமாக இருக்கும், ஆனால் அது பிஞ்சாக தான் இருக்கும். கொஞ்சம் இப்படி மொத்தமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கறிக்கு வந்து நல்லா இருக்கும். எனக்கு 3-4 கீரை தண்டு தான் இப்படி மொத்தமாக கிடைச்சது. மற்றெல்லாம் சின்ன கீரை தண்டு தான். நான் அதை வச்சு செய்து காட்டுறேன். கீரை தண்டில் சமைச்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டினோம், அந்தளவு ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த கீரை தண்டை வந்து புரட்டாய் மாதிரி ஸ்பெஷலாக கூட சமைச்சு கொடுக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா கீரை தண்டோட நாரையும் இழுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கீரை தண்டோட நார் உள்ள எடுத்துட்டேன். இனி கீரை தண்டை வந்து நல்லா கழுவி எடுக்கணும். இப்படி பெரிய தண்டாக இருந்துச்சுன்னா இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். நான் இருக்கிறத வச்சு செய்து காட்டுறேன். கீரை தண்டு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு சட்டியில் எடுத்துருக்கிறேன். இனி கீரைத்தண்டு வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை உடைச்சி ஆட் பண்ணுறேன். இது காரமான பச்சை மிளகாய் வழியோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். கொஞ்சமாக வெங்காயமும் ஆட் பண்ணி மூடி போட்டு இதை ஒரு 50% குக் பண்ணுவோம். அது வெந்து கொண்டிருக்கிற டைமில் வந்து தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை கட் பண்ண போகிறேன். ஆக சின்னனாகவும் இல்லாமல் ஆக பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் அளவாக எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன். இங்கத்தே கத்திரிக்காயில் வந்து சீட்ஸ் வந்து பிஞ்சாக இருந்தாலும் இப்படி கருப்பாக வந்துடும். கீரை தண்டு வந்து எந்த கார்டனில் வந்த கீரையோட தண்டு தான், கத்திரிக்காய் கடையில் வாங்கினது. கீரை தண்டு வந்து 50% குக் ஆகினதுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அதோட ஆட் பண்ணுவோம். கீரை தண்டை வந்து தனியாக சமைச்சா அதில் ஒரு குழைவுத்தன்மை இருக்காது. இப்போ கத்திரிக்காய் போடுற நேரம் அதில் ஒரு குழைவுத்தன்மை இருக்கும். கறியும் பார்க்க ஒரு திக்னஸாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். உப்பு தண்ணியில் நாங்கள் கத்திரிக்காயை வெட்டி போடணும்னு சொன்னால் கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கும். இப்போ தேவைக்கேற்ற மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
உண்மையிலே இந்த கறி வந்து யாருமே கீரைத்தண்டில் செய்தேன்னு சொன்னால் நம்பவே மாட்டினா. மற்றது அந்த மாதிரி ருசியாகவும் இருக்கும். இதோட மாங்காய் போட்டு செய்தாலும் இன்னும் ருசியாக இருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்காத வடிவா மாங்காய் போட இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நாங்கள் மூடியை போட்டு இதை வேக வைப்போம். இப்போ கீரைத்தண்டும் கத்திரிக்காயும் நல்லா வெந்து வந்துட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணது பிறகு அடுத்ததாக தேங்காயிட முதல் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எங்களுக்கு எந்தளவு ஆட் பண்ண விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு கொதி கொதித்ததுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுப்பு ஆஃப் பண்ணி 5-6 நிமிஷத்துக்கு பிறகு தேசிக்காய் புளி ஒரு துண்டு ஆட் பண்ண போகிறேன். மாங்காய் ஆட் பண்ணினீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் புளி ஆட் பண்ண தேவையில்லை. மாங்காய் ஆட் பண்ணாத வடிவாக நான் தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். நல்ல சுவையாக இருக்கும். தேசிக்காய் புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்படியேயும் நாங்கள் சாப்பிடலாம். இதுக்கு கூடுதல் சுவை தேவைன்னு சொன்னால் அதுக்கு நான் அடுத்த ஒரு தாளிப்பு செய்ய போகிறேன். வாங்க அதை பிடிச்சி வந்து பார்ப்போம். தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடாயினது பிறகு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு செத்தல் மிளகாய், ஒரு நட்டு கருவேப்பிலை, ஒரு கொஞ்சமாக வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கும் வரையும் வதக்கணும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி வதக்குங்க, நல்லா ருசியாக இருக்கும். இப்போ தாளிப்பு வந்து ரெடி. இனி இதை வந்து நாங்கள் கீரைத்தண்டு கத்திரிக்காய்களை போட்டு மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான புரட்டாதி மாத ஸ்பெஷல் கீரைத்தண்டு கத்திரிக்காய் பால் கறி வந்து ரெடி. சுவை வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு முறை கீரைத்தண்டு கிடச்சிச்சிட்டா கட்டாயம் இப்படியே செய்து பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணையும் மறந்துடாதீங்க. இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.